இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 32 முதல் 48 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: சிறு மந்தையாகிய நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்கள் தந்தை உங்களை தம் ஆட்சிக்கு உட்படுத்த திருவுளம் கொண்டுள்ளார். உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள். இற்று போகாத பணப்பைகளையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக் கொள்ளுங்கள். அங்கே திருடன் நெருங்குவதில்லை, பூச்சியும் அரிப்பது இல்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். உங்கள் இடையை வரிந்து கட்டிக்கொள்ளுங்கள். விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்துக்கு போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாயிருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாயிருப்பதை காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள். எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர்தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீர் சொல்லும் இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லாருக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் கூறியது, தம் ஊழியருக்கு வேளாவேளை படியளக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவரும் அறிவாளியுமான வீட்டு பொறுப்பாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடி வாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 19ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் ஆயத்தமாயிருங்கள் என்று சொல்லுகிறார். சிறு மந்தையாகிய நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆயத்தமாக இருக்கவும் பயப்படாமல் இருக்கவும் இன்னுமாக உடைமைகளை விற்று தர்மம் செய்யவும் ஆண்டவர் இந்த நாளிலே அழைக்கிறார். தர்மம் செய்து நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சொல்லுவார், இறுதி நாளிலே நம் ஒவ்வொருவரிடத்திலும் கணக்கு கேட்கப்படும். அப்படி கணக்கு கேட்கிற பொழுது கடவுளிடத்திலே அவருடைய பார்வையிலே எது மேலானது என்றால், தாகமாயிருப்பவருக்கு தண்ணீர் கொடுப்பதும், பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுப்பதும், நோயாளர்களை கவனித்துக் கொள்வதும், இப்படியாக இந்த காரியங்கள் தான் கடவுளுடைய பார்வையிலே மேலான காரியங்களாய் தெரிகின்றன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இப்படியாய் தர்மம் செய்து நம்மையே நாம் தயார் செய்து கொள்ளுவோம். நாம் தயாராக இருந்தால் நாம் எதற்கும் எவருக்கும் பயப்பட தேவையில்லை.
என் அன்பிற்குரியவர்களே, இதோ கடவுள் பெரிய பெரிய தர்மங்களை செய்ய நம்மிடத்தில் அழைக்கவில்லை. சிறிய அளவிலே நம்மால் ஒரு நாளில் எதை செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு நாம் தர்மம் செய்து நம்மை தயார் செய்து கொள்வோம். எத்தனையோ நபர்கள் நாம் உண்ணக்கூடிய உணவு கூட கிடைக்காமல் பட்டினியோடு இருக்கிறார்கள். உணவு சமைத்து கொடுக்க ஆள் இல்லை, உணவை வாங்குவதற்கு ஊதியம் பணம் இல்லை. இப்படிப்பட்ட நிலையிலே சக மனிதர்கள், குடும்பங்கள் கைவிட்ட நிலையிலே உணவுக்காக கையேந்தி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு தாராளமாய் உணவு கொடுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பிறருக்கு உதவி செய்ய செய்ய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். ஆலய காரியங்களுக்காக, சமூக பணிக்காக நாம் மன நிறைவோடு கொடுக்கக்கூடிய பணம், செய்யக்கூடிய உதவி மேலான ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வரும். எனவே இப்படியாய் தர்ம காரியங்களை செய்து நாம் எவருக்கும் எதற்கும் பயப்படாத துணிவு மிக்க ஒரு நபராய் இருக்க வேண்டும். இது எதற்கெடுத்தாலும் கவலைப்படுகிறோம், பயப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள். ஆண்டவர் உங்களை பராமரிப்பார். இந்த மண்ணுலகத்திலே நாம் செல்வத்தை சேர்த்து வைக்காமல் விண்ணுலகத்தின் செல்வமான அன்பு, பகிர்வு, இரக்கம் இவைகளை சேர்த்து வைப்போம். நம்முடைய உள்ளம் முழுவதும் ஆண்டவருடைய பிரசன்னம் நிரம்பி இருக்க வேண்டும். நாம் ஆண்டவரையே மையமாக கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் விண்ணகத்திலே நம்பிக்கை வைத்திருக்கிறோம், இறுதி தீர்ப்பிலே நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் அர்த்தம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எதற்கும் பயப்படாதீர்கள். ஏனென்றால் உங்களை படைத்த இறைவன் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களோடு உடனிருந்து உங்களை வழி நடத்துவார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இறைவன் இதோ இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் துணிவோடு தைரியமாக இருக்க சொல்லி இருக்கிறார். விண்ணகத்திற்குரிய வாழ்க்கை வாழச் சொல்லி இருக்கிறார்.
பணப்பை தேவையில்லை, செல்வம் தேவையில்லை. என் ஆண்டவரே ஒப்பற்ற செல்வம், என் இயேசு ஆண்டவரே மேலான செல்வம் எனக்கு என்று சொல்லி மன நிறைவோடு இருங்கள், துணிவோடு இருங்கள், முடிந்தவரை தர்மம் செய்யுங்கள். அது உங்களுக்கும் தேவையில் இருப்போருக்கும் மிகப்பெரிய உதவியாக ஆசீர்வாதமாயிருக்கும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளிடத்திலே கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் எப்படி தர்மம் செய்கிறோம், எவ்வளவு தர்மம் செய்கிறோம், சுயநலத்தோடு எவ்வளவு நேரம் இருந்திருக்கிறோம், பேராசையோடு எவ்வளவு நேரம் இருந்திருக்கிறோம் என்பதையெல்லாம் ஆண்டவர் அறிவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நல்ல உடல் உள்ள நலனோடு இருப்போம் என்று சொன்னால் நாம் தேவையானதை எப்படியேனும் சம்பாதித்துக் கொள்ளலாம். எனவே நல்ல உடல் உள்ள சுகத்தோடு கடவுளுடைய வேலையை செய்வதற்கு நம்மையே நாம் தயார் செய்து கொள்ளுவோம். எதற்கும் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், அவர் வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஆயத்தமாயிருங்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்போம். உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசு ஆண்டவரே, உம்முடைய திருவுளம் நிறைவேறும்படியாய் எங்களை ஆசீர்வதியும். அதற்காய் உழைக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளாக எங்களை ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும் அப்பா. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியில், ஒழுக்கத்தில், ஞானத்தில் சிறந்து வளரட்டும். உடைய எதிர்கால வாழ்க்கை நீர் ஆசீர்வதித்து தாரும் இயேசு ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் வழிநடத்துவீராக. இயேசு ஆண்டவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை பாதுகாப்பீராக. இதோ இந்த வேளையிலும் கூட நம்பிக்கையோடு திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் சிறப்பாக ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். மன உடல் வேதனைகளிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்து நீரே ஆறுதலாய் இருப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.